இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் பார்த்தீங்கன்னா, அனைவராலும் அறியப்பட்ட மிக பிரபலமான இருசக்கர வாகனங்கள் தயாரிக்கும் நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கான சம்பளம் என்னவாக இருக்க போது, யாரெல்லாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இன்னைக்கு எந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, யமஹா மோட்டார்ஸ் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதிக அளவில் இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஆண்கள் தேவைப்படுது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன படித்து முடித்தவர்கள் இந்த வேலைக்கு தேவை அப்படின்றத பார்க்கும்போது பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஆயிரம் ரூபாய் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தோட சலுகைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கும்போது கேண்டீன் வசதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இஎஸ்ஐ பிஎஃப்பும் இந்த நிறுவனத்தில் அவைலபிள், ஏடிஎம் கார்டும் வழங்கப்படும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் அப்படி என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கிறீங்கன்னா உங்கள்கிட்ட update resume, Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். இந்த நிறுவனம் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய Oragadam பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த இலவச வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். Thank you friends.